போஸ்டரில் மண்ணையும் கல்லையும் செருப்பையும் வீசின பாட்டியை வந்து தே தமிழக காவல்துறை தேடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில வந்து சமூக வலைதள நெட்டிசன்லாம் வந்து சமூக வலைதளத்தில் பல பேர் கருத்துக்களை போட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாலரமேஷுங்கிறவர் போட்டிருக்காரு ஒன்று, ரெண்டு பாட்டி பேசிக்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஏண்டி அந்த சரஸை பிடிக்க அஞ்சு தனிப்படையாம் இது போட்டு கேட்டியாடி கதையை அப்படின்னு. உண்மைதாங்க, அஞ்சு தனிப்படையெல்லாம் பத்து தனிப்படை போட்டு அந்த பாட்டியை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யல, இவங்க வந்து பேசாமல் இது பண்ணலாம், ஷூட்டிங் தானே, திமுகனாலே ஷூட்டிங் தானே. அந்த பாட்டியை பிடிச்சி வச்சு, பாட்டி உனக்கு என்ன க பாட்டி வந்து கவலையாக இருந்தாங்க அந்தாங்க வந்து ஒவ்வொரு கவுன்சிலரும் எம்எல்ஏவும் எம்பியும் ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு திமுக காரங்க கொடுக்குற மாதிரி போட்டா போடலாம், மன உளைச்சலை தீக்கு தீர்த்துக்கங்க அப்படின்னு. அதை விட்டுட்டு அதை ஜெயிலில் ஓட தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ எடுத்த பையனை கைது பண்ணியிருக்காருங்க. அடுத்து வந்து அடுத்து லோகநாதன் ஏடிஎம்கேங்கிறவர் போட்டிருக்காரு, புது வருஷ சபதம். ஆமாம், நான் ஜனவரி ஒன்றா நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பறக்குது, அதுக்கு வந்து சபதம் எடுக்கிறாரு. கிழவி மாதிரி ஊர் முழுக்க தேட வைக்காம சார் மாதிரி இருக்கிற இடம் தெரியாம இருந்துடணும்டா. உண்மையிலே கிழவி அது பாட்டுக்கு வந்து போற வாக்குல மண்ணையும் செருப்பையும் எரிஞ்சு விட்டு போயிடுச்சு. ஊரே பரவி அதை தேடி பெரிய வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. ஆனா அந்த சார் நைட்டு வந்தையான் மே இது ஒன்னையா அவன் பல நாள் வந்து மாட்டாமே சுத்திக்கிட்டு இருக்கான். யார் அந்த சாருன்னு நம்மளாம் கேட்டுக்கிட்டு இருந்தான், அப்படி ஒரு சாரே இல்லை அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது. ஆனால் அப்படி இருக்கணும், அந்த சார் மாதிரி யாருக்கும் தெரியாம இன்விசிபிள் மேனா இருக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த மாதிரி இருக்கணும், சபதம் எடுக்கணும்னு. அப்பா மக்களே கேட்டுக்கங்க, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, டூ கே கிட்ஸு நீங்களாம் வந்து ஜிம்முக்கு போகிறேன், பீடி குடிக்கிற நிப்பாட்டுறேன், கூலி வைக்க கூலி போய்க்கிற நிப்பாட்டுறேன்னு சபதம் எடுக்கிறீங்களா? அப்படிலாம் செய்யாதீங்க. இந்த மாதிரி ஆர்ட்டியும் சிக்காமல் இருக்கிறதுக்கு சபதம் எடுத்து பழகிக்கங்க. அடுத்து வந்து சூர்யா தான், சூர்யாவை வந்து வச்சு செஞ்சு விட்ருக்காருங்க. சூ சூர்யா போன பீரியட்லாம் வந்து வாய் அநியாயத்துக்கு பேசுவாப்புல. சூர்யா, கார்த்தி, சித்தார்த்து, ஜோதியா வண்டி வண்டியாக பேசிக்கிட்டாங்க. சத்யராஜ் இவங்களாம் இவங்களாம் இப்போ சைலண்ட் மோடில் இருக்காங்க. அதை கிண்டல் பண்ணி ஒன்று போட்டிருக்காங்க. பொள்ளாச்சி சம்பவத்தை வச்சு நீ நடித்த படம் என்ன அப்படி சூர்யாட்ட கேட்குறாங்க. அதுக்கு எதற்கும் துணிந்தவன். இப்பயே இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் மேட்ரு நடந்திருக்கே, இப்போ ஏன் குரல் கொடுக்கல? ஆட்சி மாறிடுச்சுல, அது வந்து எடப்பாடி டம்மி பீஸ் இருந்தாப்புல வழக்கு போட மாட்டார், ஜெயிலில் உள்ளே வைக்க மாட்டார், படம் ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆகக்கூடாமல் தடுக்க மாட்டார், தயாரிப்பாளருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த விட மாட்டார். அதனால் வந்து நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தோம், திமுக வச்சு ஆப்படிச்சு விட்றோம், ரெட் ஜெயண்ட்ஸ் எங்களை படம் விடாதுல அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கு பதில் அப்போ இனிமே உன் பெயரை எதற்கும் துணிந்தவன் வைக்காத, குனிந்தவன் வச்சுக்க. அப்ப இனிமே உன் பெயர் எதற்கு துணிந்தவன் குனிந்தவன் மாத்திக்க. எப்படா அதை யோசிக்கிறீங்க? வந்து எப்பா கொங்கு தமிழச்சிங்கிறவங்க போட்டுருங்க, ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சிட்டோம் பாட்டியவா இல்ல பாட்டி வீசுன செருப்ப.
அதுக்கு சந்தான ஒருத்தர் அந்த இதை போட்டிருக்காங்க. மாசு இதெல்லாம் வந்து உண்மையிலேயே செருப்பால் கண்டுபிடிச்சிட்டாங்க. பாட்டியும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. பாட்டி இருக்குதா இல்லை ஊருக்கு எதுவும் அனுப்பிட்டா இல்லை வர தெரியல. வந்து அடுத்து இன்னொருத்தர் வந்து விஜயகாந்த் டைலாக் வந்து போட்டிருக்காருங்க. சின்ன கவுண்டர் படத்துது, மணிப்பூருக்கு விடிய விடிய அலாரம் வச்சு பேசின உனக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நடந்த பற்றி பேச பேசாமல் அந்த பொண்ணோட நடத்தை பற்றி உருட்டுனா பார்த்தியா, அதைத்தான் ஊருக்குள்ள கொத்தடிமைன்னு சொல்லுவாங்க. உண்மைதாங்க. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள மாணவி பாதிக்கப்பட்டாங்க. ஒரு சில்லற பைய சில்லி பைய தப்பு பண்ணிட்டியா, இது பண்ணிட்டியா, பா பலாத்காரம் பண்ணிட்டியா, பாடுபடுத்திட்டியா, அவனை பற்றி கண்டிக்க துப்பு இல்லாத DMK team, V C K team, communist team என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிள்ளை எதுக்கு நான் அங்கிட்டு போச்சு, அந்த ஏரியாவுக்கு போச்சு அப்படின்னா, ஏன்டா அவத்த பயிலா, இப்போ எங்கேயும் போனால் உனக்கு என்னடா, எங்கேயும் போவாங்க வருவாங்க, அதானே நாடு, அது அதுக்கு தானே சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. அதை விட்டு அதுவும் பதினெட்டு வயசு ஆனவங்க எங்கேயும் போயிட்டு போகிறாங்க, உனக்கே வலிக்குது. அதை சொல்கிறாங்க வந்து அங்கே போனால் அப்படித்தான், எப்படின்னா போனால் அப்படித்தான் செய்வாங்களா? இதே உன் வீட்டு பிள்ளைகளை செஞ்சா ஆ அப்போ வலிக்கும்ல. என்ன மாதிரி ம மனநிலையில் இருக்காங்கன்னு தெரில. அடுத்து விஜயங்கிற போட்டிருக்காரு, பாட்டி நிலவில் வடை சுட்டி கொண்டு இருப்பதாக ரகசிய தகவல், நிலவுக்கு விரைகிறது படை. ஒக்கா மக்கா போனா ஏன்னா உண்மையிலேயும் தீ அது வந்து நிலவு காவல்துறை போகாது, திமுக காரனே போயிடுவான். பாட்டியால் முடிஞ்சது நம்மளாலையும் நம்ம நம்மளாலையும் முடியாதா? மகளிர் அணி பியூட்டிகளும் உடன் பொறுப்புகளும் சேர்ந்தே போயிடுவாங்க. பாட்டியை பிடிக்கல ஆட்டையை போடா, நிலாவே ஆட்டையை போட்டுருவாங்க, பட்டா போட்டு வித்துருவாங்க. இங்கே போனா ஏன்னா வந்து உண்மையிலேயே அப்படித்தான் செய்வாங்க. கார்த்தியன் குருசாமிங்கிறவர் போட்டிருக்காரு, மேனேஜர் கேட்குற சார் ஒரு நாள் லீவ் வேணும். நான் அடுத்து அவர் இவர் பதில் சொல்கிற மாதிரி, நீ ரெண்டு நாள் லீவ் கூட எடுத்துக்கோ, ஆனால் என்ன சார்னு மட்டும் சொல்லாடா ப்ளீஸ்ரா அப்படிங்கிறாரு. உண்மையிலேங்க யாரு தான்டா அந்த சாரு, அதை பிடிச்சி தொலைங்கடா, சார்னு கூப்பிட்டாலே அசிங்கமாக இருக்குன்னு நினச்சா கூனி குறுகுறாங்கடா. எங்க இருக்கலே மாசான வீடியோ சிவாங்கிறவர் போட்டிருக்காரு, வாட்ஸ்அப் ஃபார்வேர்டு மெசேஜ்னு. தலைவரே தமிழ்நாட்டில் இருக்கிற அம்புட்டு பாட்டியை தூக்கிட்டு வந்து கையில் செருப்பு கொடுத்து வரிசையில் உட்கார வச்சிருக்கான். இனி ஒவ்வொரு பாட்டியாக வரிசையாக வந்து அடிச்சா அடித்த பாட்டியை ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஏய் என்னடா சொல்றீங்க? யார போஸ்டர் அடிக்க சொல்றீங்களா இல்லை தலைவரவே அடிக்க சொல்றீங்களா? குடிச்சு உள்ள வைக்க போறாங்கடா, வேணாம்டா. இவ்வளோ வந்து இது பண்ணி ஆனால் பாட்டி சிக்குச்சு அவ்வளோதான், சிக்கிருக்குமா? உண்மையில இப்படி செஞ்சாலும் செய்வாங்க. திமுக இரநூறுவா இரநூறுவாய்க்காக என்ன செய்வாங்க, அவங்களுக்கு ஏது அறிவு, செஞ்சாலும் செய்வாங்க. சா சார்னு கூப்பிட்றதே ஒரு அசிங்கம் மாதிரி ஒரு இழிவான வார்த்தை மாதிரி ஆக்கி விட்டாங்க. இந்த செஞ்சு தயவு செய்து திமுக வந்து யாராக இருந்தால் என்ன பிடிச்சி உள்ளே வைங்க, அப்போத்தே மக்களுக்கு நம்பிக்கை ஒரு இதாகும். அதை விட்டு போட்டு வந்து மக்கள் நம்பிக்கையை கெடுக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைகளை வந்து பிள்ளைய பற்றி க கல்லூரி ப வராங்க, ப பள்ளிக்கூடம் வராங்க, அவங்கள தடுத்து நிறுத்துறதுக்காக இந்த விஷயத்தை வந்து பெருசாக்குறாங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க, இது எப்படி போய் முடியும்னா, ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்களே சார்ஜருக்கு மொபைலுக்கு சார்ஜ் போட ஆரம்பிச்சிட்டியா, வீட்டில் பொம்பளைகளை மிக்சி மிக்சி கிரைண்டர்னு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால்தான் கரண்ட் கூடுது, கரண்ட் கட்டு ஆகுது அப்படின்னு கேவலமாக வந்து ஆற்காடு வீராசாமி இருக்கப்போ ஒரு கதை சொன்னீங்களே, அந்த மாதிரி சொன்னதுக்கு வந்து அடுத்த வருஷமே எலெக்ஷனில் ஆப்பு வச்சாங்களே மக்கள், அதே மாதிரி ஆப்பு வைப்பாங்க. உடனடியாக அந்த யார் அந்த சாரோ அந்த சாரை பிடிச்சி புதுக்குனாதே இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம். தமிழை போற்றி.